எழுத்துகள் எப்படி பிறக்கின்றன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த உயிரோட முயற்சியால் உடலின் உள்ளே இருந்து எழக்கூடிய காற்று என்ன பண்ணும் அப்படின்னா, மார்பு, தலை, கழுத்து, மூக்கு அந்த நான்கு இடங்கள்ல ஒரு இடத்துல போய் உட்காந்து இதழ், இதழ்னா உதடு, நாக்கு, பல், மேல்வாய், மேல்வாயை தான் நாம் அன்னம் அப்படின்னு சொல்லுவோம், ஆகிய நான்கு உறுப்புகளின் முயற்சியால் வேறு வேறு ஒலிகளாக தோன்றுகின்றன. இதனை தான் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா எழுத்துகளின் பிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். எழுத்துகளின் பிறப்பை என்ன பண்ணுறோம், இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. எழுத்துகளின் இடப்பிறப்பு அப்படின்னா இந்த உயிரெழுத்துகள் இருக்குல்ல, அ ஆ இ ஈ அப்படி சொல்கிறோம்ல, அந்த பன்னெண்டு எழுத்தும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. உயிரெழுத்து கழுத்தில் இடமாக கொண்டு பிறக்கின்றன. இந்த வல்லின மெய் சொல்கிறோம்ல, இந்த இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இற்று, அதெல்லாம் என்ன பண்ணுது, மார்பை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அதே மாதிரி மெல்லின எழுத்து சொல்லுவோம்ல, இங்கே நம்மன மேலே புள்ளி வச்சோம்னா மெய்யெழுத்து. இந்த எழுத்துகள் எல்லாமே மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. சொல்லும்போதே நமக்கு தெரியும், ஞா ஞா அப்படி சொல்லும்போது மூக்கை இடமாக கொண்டு தான் பிறக்கும். அதே மாதிரி இடையின எழுத்துக்கள் ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன அப்படின்னு நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இதுதான் எழுத்து பிறக்கிறது. ஆயுத எழுத்து என்ன பண்ணுவோம்னா தலையை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அஹ் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், தலையில இருந்து தான் அந்த எழுத்து வரும். இந்த எழுத்துக்களின் முயற்சி பிறப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த பாருங்கள், மூன்று கொடுத்துருக்காங்க. வாயை திறக்கிறதுனால சில எழுத்துக்கள் பறக்கும், சில எழுத்துக்கள் லேசாக அப்படி இதை திறந்தாலே பறக்கும், சில எழுத்துக்கள் உதடுகளை நன்றாக மூடணும், அப்போ தான் சில எழுத்துக்கள் தோன்றும். இப்போ அ ஆ ஆகிய ரெண்டு எழுத்தும் என்ன பண்ணும்னா வாயை திறக்கக்கூடிய முயற்சி செஞ்சாலே இந்த ரெண்டு எழுத்தும் பிறக்கும். அதே மாதிரி இ ஈ ஏ ஏ ஐ அந்த ஐந்தும் வாயை முழுவதும் திறக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் திறக்கிறோம். நாக்கின் அடி ஓரம் என்ன பண்ணுது அப்படின்னா மேல்வாய் பல்லை பொருத்தும் முயற்சியால் அந்த மேல் வாய்க்கிட்ட இருக்கிற அந்த பல்லை போய் பொருந்தும் போது அந்த எழுத்துகள் பிறக்கின்றன. அதே மாதிரி உ ஊ ஓ ஓ ஔ அந்த எல்லாமே வாயை திறக்கும் முயற்சி கொஞ்சம் இருக்குது, ஆனால் இதழ்களை குவிக்கிறதுனால தான் அந்த எழுத்துகள் பிறக்கின்றன அப்படிங்கிறத நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அதை இந்த மாதிரி எழுத்துகளினுடைய பிறப்புகள் என்னென்னங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
எழுத்துக்களில் இக்கு இங்கு ஆகிய இரண்டு மெய்களும் நாவின் முதல் பகுதியை அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கின்றன. இச்சு இஞ்சு ஆகிய இரண்டு மெய்களும் நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கின்றன. அன்னம் அப்படின்னு சொல்கிறது மேல்வாய் தான். அந்த மேல்வாயை நாவின் இடைப்பகுதி போய் பொருந்துறதுனால பிறக்குது. இட்டு இன்னு அந்த ரெண்டு மெய்களும் என்ன பண்ணுதுன்னா நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கின்றன. இத்து இந்து அந்த ரெண்டு மெய்களும் என்ன பண்ணுது, மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கிறது. இப்பு இம்மு ஆகிய ரெண்டு மெய்களும் மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டுறதுனால பிறக்குது. இந்த ஈ அப்படிங்கிறது நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் பிறக்கிறது. இர்ரு இழு ஆகிய ரெண்டு மெய்களும் மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கிறது. அந்த நுனி வந்து அப்படி லேசாக வருடணும். அதே மாதிரி பாருங்க, இல் அப்படிங்கிறது மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. இன் அப்படிங்கிறது மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் என்ன பண்ணுது, தடித்து தடவுவதால் பிறக்கிறது. இவ் அப்படிங்கிறது இது மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கிறது. இற்று இன்னு அந்த ரெண்டு மெய்களும் மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால், அதாவது நல்லா பொருந்துறதுனால பிறக்கின்றன. இப்போ பாருங்க, இங்கே எழுத்துகள் எப்படி இந்த இயல்பான நாக்கு இருக்குது, அந்த நாக்கு எப்படி எப்படியெல்லாம் போய் தொடுது அப்படின்னு பாருங்க. இந்த ல ந ந வரும்போது அந்த நாக்கு எப்படி போகுது, ர வரும்போது எந்த இடத்துல வருது, அந்த நாக்கின் நுனிகள் எந்தெந்த இடத்துக்கு வருது, ழ அப்படின்னு சொல்லும்போது அந்த நாக்கு எப்படி மடிகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எப்படியெல்லாம் நம்ம மடித்து பண்ணும்போது அந்த பேசும்போது எழுத்துகள் தோன்றுகின்றன அப்படிங்கிறத நம்மளால் நல்லாவே பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சார்பெழுத்துகளில் இந்த ஆயுத எழுத்து என்ன பண்ணுதுன்னா வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் பிறக்கிறது. பிற சார்பெழுத்துகள் யாவும் தத்த முதலெழுத்துகள் தோன்றும் இடங்களிலேயே அவை பிறப்பதற்கு உரிய முயற்சிகளை கொண்டு தாமும் பிறக்கின்றன. இப்படி தான் எழுத்துகள் எல்லாமே பிறக்கின்றன. அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எழுத்துக்களை வைத்துக்கொண்டு எப்படியெல்லாம் அது பிறக்கிறதுன்னு நம்ம முயற்சி பண்ணி பார்த்தோமே ஆனால் அது எப்படி தோன்றுகிறது அப்படிங்கிறது நமக்கு நல்ல தெளிவாக இருக்கும். சரிங்களா? தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு இயல்பாக எப்படி உச்சரிக்கிறது அப்படிங்கிறது தெரிய வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மதிசூடி தமிழ் இலக்கணம் தொடர்ந்து பாருங்கள்.